மாடியூல நாங்கள் என்ன பண்ணுறோம்னா டெக்ஸ்ட் ப்ராசஸிங். ஒரு எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ஒரு எந்த நிலையில இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, துக்கமா இருக்கீங்களா, அதை வந்து நீங்கள் இன்புட்டாக ப்ரொவைட் பண்ணுவீங்க. அதை வந்து மகிழ்ச்சின்ற இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய சென்டென்ஸாகவும் நீங்கள் கொடுக்கலாம். அனலைசர் யூஸ் பண்ணி நாங்கள் அதை ஸ்ப்ளிட் பண்ணிட்டு அதில் இருக்கிற ஒரு எமோஷனை நாங்கள் ரூட் போர்டாக எடுத்துட்டு அந்த எமோஷனை ஐடென்டிஃபை பண்ணிட்டு இங்கேருந்து எங்களுக்கு ஒரு முகம் கிடைச்சிருக்கும். அந்த எமோஷனை வந்து நாங்கள் மாடிஃபை பண்ணி அந்த முகத்தில் வந்து நாங்கள் அந்த எமோஷனை வந்து காட்டியிருக்கோம். எப்படி இந்த எமோஷன்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணதுக்கு நாங்கள் யூஸ் பண்ண வேஸ் வந்து நாங்கள் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எக்மன்ஸ் ஆக்ஷன் யூனிட்ஸ்ன்ற ஒரு இது இருக்கு. அதில் வந்து என்னன்னா ஒரு ஒரு எக்ஸ்பிரஷனுக்கும் எப்படி வந்து அந்த காட்ட முடியும்ன்றது வந்து ஜென்ரலாக வந்து நம்ம எமோஷன்ஸ் வந்து இந்த நம்ம முகத்தில் இருக்கிற மஸ்கில் மூமெண்ட்ஸை வச்சு தான் நம்ம எக்ஸ்பிரஷன் வந்து காட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சிரிச்சும் போது எல்லாம் மஸ்கில்ஸ் வந்து மூவ் ஆகும். ஸோ அதை வந்து இப்போ மகிழ்ச்சி, நீங்கள் சந்தோஷமா இருக்கும்போது உங்கள் லிப் கார்னர் வந்து புல் ஆகும். அப்புறம் இந்த அப்பர் லிட் வந்து ரைஸ் ஆகும். இது வந்து அதுல இருந்து இந்த மாதிரி ஆக்ஷன் யூனிட்ஸை வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கோம். இந்த பேஸ் எமோஷன்ஸ்க்கு வந்து எக்மன் ஆக்ஷன் யூனிட்ஸ், இந்த மகிழ்ச்சினா என்னென்ன மஸ்கில்ஸ் வந்து மூவ் ஆகும், இதை வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு ஒரு எமோஷனுக்கும் பேஸ் எமோஷன்ஸ்க்கும் நாங்கள் அந்த கிளாசிஃபிகேஷன்ல யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன ஆக்ஷன் யூனிட்ஸ் வந்து யூஸ் ஆகும். பயத்துக்கு நீங்கள் பார்க்கலாம், அப்புறம் ஆச்சரியத்துக்கு யூஸ் பண்ண ஆக்ஷன் யூனிட்ஸ் நீங்கள் பார்க்கலாம், சோகத்துக்கு யூஸ் பண்ணது, காதலுக்கு யூஸ் பண்ணது. இந்த எமோஷனுக்கு வந்து ஒரு சாம்பிள் இன்புட் எப்படி கொடுக்கலாம். அவன் சோகமாக காணப்பட்டான், இப்படி கொடுத்தானா இதுல இருந்து சோகம் என்றத ரூட் வேர்டை எடுத்துட்டு அந்த கிரியேட் பண்ண ஃபேஸ்ல, ஜென்ரேட் பண்ண ஃபேஸ்ல வந்து நாங்க இந்த சோகத்தை வந்து காமிச்சிருக்கோம். இது வந்து நாங்க வேரியேஷன் காட்டுறதுக்காக இது பண்ண. ஜென்ரலா ஒரு ஹியூமன் வந்து நார்மலா இருக்கும்போது எப்படி இருக்கும்ன்றத வந்து இந்த சென்டர்ல இருக்கிற ஃபேஸ்ல வந்து நீங்க பார்க்கலாம். நல்லா டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். ஏமாற்றமா இருக்கும்போது எப்படி இருந்தான், ஆச்சரியமாக இருந்தப்போ எப்படி இருந்திருக்கான், பரவசமா இருந்தப்போ எப்படி இருக்கப்பட்டான்ன்றது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நாங்க இது வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நான் சில ஸ்னாப்ஷாட்ஸ், நாங்க டெவலப் பண்ண ஸ்னாப்ஷாட்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஜென்ரலா நாங்க இது வந்து ஒரு ஃபேஸ் வந்து நாங்களா டிஃபால்ட் ஃபேஸ் எடுத்திருக்கோம். சில புருவம் இப்படி இருக்கும், மூக்கு இப்படி இருக்கும் சொல்லி நாங்க ஒரு ஃபேஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். சில எக்ஸாம்பிள், அவன் மகிழ்ச்சியாக இருக்கும்போது எப்படி இருந்தான், அதே ஃபேஸ் ஒரு டிஃபால்ட் ஃபேஸ் வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த டிஃபரன்ஸ் புரியணுன்றதுக்காக ஒரு டிஃபால்ட் ஃபேஸ் வச்சு நாங்கள் சில எமோஷன்ஸ் வந்து இது பண்ணோம். மகிழ்ச்சியாக இருக்கும்போது எப்படி இருந்தாங்க, இது வந்து பயமாக இருக்கும்போது எப்படி இருந்தாங்க, அப்புறம் சோகமாக காணப்பட்டப்போ எப்படி இருந்தாங்க, தென் பயம், கோபம், காதல், ஆச்சரியம், கலைவு, டயர்டாக இருக்கும்போது எப்படி இருந்தாங்க. நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண 112 எமோஷன்ஸ் வந்து எப்படி இருந்ததுன்றதுக்கு சில ஸ்னாப்ஷாட்ஸ் வந்து நாங்கள் இதில் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் இந்த பேப்பர்லேருந்து நாங்கள் இந்த மாடியூல் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஃபேஸில் வந்து எப்படி நம்ம எமோஷன்ஸை வந்து ஜென்ரேட் பண்ணலான்றதுக்காக இந்த மாடியூல் வந்து யூஸ் ஆகும். ஃப்யூச்சரில் வந்து அந்த இண்டெக்ஸ் சைஸை வந்து எப்படி மினிமைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த இண்டெக்ஸ் சைஸை மினிமைஸ் பண்ணுனா ஃபைன் இந்த ஃபேஸ், இது ஃபேஸ் வேவ்ஸில் ஒரு மாடியூல் தான். போன பேப்பரில் வந்து நீங்கள் ஃபேஸ் வேவ்ஸ் ஒரு ஆர்கிடெக்சர் பார்த்துருப்பீங்க, இது அதில் ஒரு மாடியூல் தான். இந்த இண்டெக்ஸ் இதை வந்து நம்ம மினிமைஸ் பண்ணிட்டோம்னா டெக்ஸ்ட் டு video வோட எஃபிஷியன்சி வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும், இம்ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ வந்து நீங்கள் இது பார்த்த ஃபேஸ் எல்லாம் 2Dயில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஃபேஸ், ஃபியூச்சரில் வந்து சேம் இது வந்து 3Dலையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதா ஒரு ஐடியா இருக்குது. Thank you.
பல்கலைக்கழகத்தை சேர்ந்த கணினியியல் துறை ஆசிரியர்கள் மாணவர்கள் இணைந்து உருவாக்கியுள்ள ஒரு படைப்புத்திறனுடைய ஒரு கட்டுரை.
பேச்சு இனிமையாக இருந்தது. நான் ஒரு மருத்துவத்துறையைச் சேர்ந்தவன்.
Yes sir.
பெரும்பாலும் face is the index of the mind, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
Yes sir. Yes sir.
So அந்த கருத்தை வலியுறுத்தி பேசினார்கள். குறிப்பாக உங்களுடைய அகத்தின் அழகை எப்படி வெளிப்புற அழகுக்கு கொண்டு வருவீர்கள் என்பதை கணினித்துறையில் பயன்பாடுகளை தெரிவி கணினி வழியாக.
அகத்தின் அழகை கணினி தானா புரிய முடியாது இல்லையா? அகத்தின் அழகை நீங்கள் உரையில் எழுதி கொடுத்தால்
எஸ், அதை கணினியாக மாற்றலாம்.
உங்க அகத்தின் அழகை அது எக்ஸ்ரே மாதிரி உங்க மைண்டை எக்ஸ்ரே பண்ணி அது மட்டும் வந்துட்டு உலகத்தில் யாரும் வாழ முடியாது இல்லையா? அது இப்போ முடியாது. அது வேண்டும் வேண்டாம் நமக்கு.
எஸ் எஸ்,
நீங்கள் உங்க மனசுல என்ன இருக்குங்கிறத நீங்கள் மனசுக்குள்ள திட்டலாம், ஆனால் வெளியே நீங்கள் வந்து பாராட்டுற மாதிரி சொன்னீங்கன்னா பாராட்டுற மாதிரி தான் அங்கே அமையும்.
அத
சரிதானா?
சரிங்க. ஸோ அதை இன்னும் அந்த அமைப்பு தொழில்நுட்பம் வர வேண்டிய கட்டாயம் இருக்கிறதா இல்லை வரலாமா?
இல்லை நீ கணிதத்தில் அறிவியல் துறையில அந்த வளர்ச்சி வந்துட்டுன்னு வச்சுங்க, உங்க அகத்தை எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டுன்னா பார்க்கலாம்.
கணினித்துறை பொறுத்த வரைக்கும் வந்துட்டுச்சு.
இப்போ அது இல்லை.
அது உண்மை கண்டறியும் கருவி போல.
அது லையிங் டெஸ்ட்ல அது வேற.
அது டெஸ்ட் வேற, அது வேற.
லையிங் டெஸ்ட்டுங்கிறது வேற.
எஸ் எஸ்,
அது பொய் சொல்றீங்களா இல்லையா, எக்ஸ்ட்ரா வைப்ரேஷன் பிரெயின்ல வருது இல்லையா, அது எதுக்கு உண்மையை சொல்லி இப்போ நாமளே பொய் சொல்லும்போது கொஞ்சம் பதட்டம் வரும் இல்லையா, அந்த பதட்டத்தை இந்த நியூரல் வைப்ரேஷனை கண்டுபிடிச்சு ஸோ பதட்டப்படுறான், ஆகவே பொய் சொல்லலாம், அப்படிதான் கண்டுபிடிக்கலாம் ஒழிய அது பொய்யா உண்மையாலாம் கண்டுபிடிக்க முடியாது.
வருது. ஆமாம், இஜி மூலியமா. ஆமாங்க, கண்டுபிடிக்க முடியாது. அதில் முகத்தில் அந்த பொய் சொல்ற முகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆனால் நாம மறைக்கலாம்ல, பொய்யை கூட நம்ம உண்மை மாதிரி அருமையாக சொல்லலாமே நடிக்க தெரிஞ்சா, அது வேற பிரச்சனை, கண்டுபிடிக்க முடியாது இல்லையா?
அந்த முகத்தை எக்ஸ்பிரஷன்ல
நீங்க சொல்றது நல்ல முயற்சி.
Yes sir.
ஆனால் இப்போ இந்தபடி இப்போ அவங்க சொல்றது நீங்க இதுன்னு எழுதி கொடுத்தா அந்த அடிப்படையில் ஒன்று உருவாக்க முடியும்.
Yes sir.
உருவாக்க முடியும். நன்றிங்க.
Thank you sir.
நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அது லீகல் இஷ்யூஸ் இருக்கிறதுனால அது அவ்வளவு தூரம் பெர்மிட் பண்றதில்ல. ஏன்னா எமோஷன்ஸ் வந்து ஹியூமன்ஸ் தான் நிறைய வெளிப்படுத்துறாங்க. அதனால ஹியூமனை வச்சு ஆராய்ச்சி நடக்கும் தடைப்பட்டிருக்கிறதுனால அது வந்து ஸ்டில் இன் ரிசர்ச். ஆக்கப்பூர்வமான முயற்சி, பாராட்டுக்கள் முதன் கார்கி அண்ட் சபிதாக்கு.
Thank you. Thank you ma'am.
And நீங்க முதல் நிலை உணர்ச்சி அண்ட் இரண்டாம் நிலை உணர்ச்சி, பிரைமரி எமோஷன்ஸ்லேருந்து நீங்க நிறைய எமோஷன்ஸை டிரைவ் பண்றீங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு காதல்னா அது அன்பு, பயம், இது கலந்து சொல்லியிருக்கீங்க. இது உங்களுடைய கற்பனையா ஒரு சிறப்பு வல்லுநர்கள் யார்கிட்டையும் கேட்டுட்டு இந்த எமோஷன்ஸ் இப்படிதான் இருக்குங்கிறத நீங்க கொண்டு வந்திருக்கீங்களா? Deriving secondary emotions from primary emotions.
மனித உணர்ச்சிகளை எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்றதுக்கு நிறைய நிறைய முறைகள் இருக்கு. அதில் ஒரு முறையை நாங்கள் பின்பற்றியிருக்கோம். இந்த எட்மன்ஸ் ஆக்ஷன் யூனிட்ஸ்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி உணர்ச்சிகள் வந்து உங்களுக்கும் எனக்கும் வேறுபடும். மகிழ்ச்சின்றது உங்களோட மகிழ்ச்சி வேற, என்னோட மகிழ்ச்சி வேற. கலாச்சாரப்படி கூட வேறுபடலாம். ஒரு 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 விஷயத்துக்கு வந்து தமிழர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஆனால் வேற ஒரு நாட்டுக்காரர்கள் அதை காட்டிக்க மாட்டாங்க, அவங்க முகத்துல அந்த உணர்ச்சியே தெரியாது. ஸோ இதெல்லாம் நம்ம அப்படி சொல்ல முடியாது. இது வந்து இந்த உணர்ச்சிகளுக்கான கிளாசிஃபிகேஷன் இப்படிதான் இருக்கலாம், இப்படி ஒரு உணர்ச்சியை இப்படி நம்மளால வெளிப்படுத்த முடியும் இந்த முகத்துல.
Tamil இலக்கண நூல்கள் மெய்ப்பாடுகள்னு இருக்கு, இளிவரல் மருட்கை எல்லாம் இருக்கு. அதை நீங்க பயன்படுத்தி ஏதாவது ஃபார்முலா உபயோகப்படுத்துறீங்களா? இளிவரல் மருட்கை சினம் வெகுளி.
இல்ல
இல்லை, நோ சார்.
இல்ல இல்ல, அதை பயன்படுத்தி நாங்கள் பண்ணல, நாங்கள் பார்க்குறோம்.
சினிமா துறைக்காக இருக்க இன்ஸ்டியூட்ல கூட மெய்ப்பாடுகளை பற்றி ஒரு பாடம் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
அந்த மாதிரி அதை பயன்படுத்துறீங்க.
சந்தோஷம்.
வேறு கட்டுரைகள்?
ஒரு வரல இருக்காங்க. அந்த ஏஜை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணணும், எப்படி சொல்லணும், எப்படி ரெப்ரசன்ட் பண்ணணும்?
எஸ், இது ஏஜை டிஸ்கிரைப் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் சாரோடைய பேப்பரில் ப்ரெசென்ட் பண்ண மாதிரி ஏஜ் எல்லாம் நாங்கள் இது இப்போதைக்கு ஏஜ் எல்லாம் நாங்கள் எதுவும் எடுத்துக்கல. ஃபேஸ் எப்படி இருக்கு, அவருடைய கண் எப்படி இருக்கு, அந்த ஃபேஸ் எப்படி இருக்குன்னு வர்ணிச்சுட்டு ஒரு ஃபேஸை வந்து நாங்கள் இன்புட்டாக இதுக்கு எடுத்துட்டு, நீங்கள் அந்த இப்போ எப்படி இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்களா, மகிழ்ச்சியா இருக்கீங்களான்னு அந்த இதை வந்து இன்புட்டாக கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஃபேஸில் இந்த மகிழ்ச்சி வந்து காட்டுறோம் சார். அதான் நீங்கள் என்ன உணர்ச்சியை கொடுக்குறீங்களோ அதை காட்டுறோம்.
வயதும் வந்து எல்லாமே அந்த முகத்துல இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே வேரியபிள்ஸ் தான். ஆப்ஜெக்ட் ஓரியன்டாக தான் முகத்தை பண்ணியிருக்கோம். புருவம்ன்றது தனி ஆப்ஜெக்ட், கண்ணுன்றது ஒரு தனி ஆப்ஜெக்ட், அது எந்த இடத்துல இருக்குன்றது ஒரு லொகேஷன், அது ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த கண்ணுக்கு. இப்படிதான் அந்த ஒரு முகத்தை அமைச்சிருக்கோம். ஸோ ஒரு குழந்தையை நம்ம இப்போ வடிவமைக்கணும்னா குழந்தையோட முக அமைப்பு எப்படி இருக்கும்? குழந்தைகளுக்கு கண்கள் ரொம்ப விலகி இருக்கும், நமக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப சேர்ந்து இருக்காது. இது மாதிரி அந்த வேரியபிள்ஸை மாத்துறது மூலமா நம்ம குழந்தைகளுக்கான முகத்தையும் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்க முடியும்.
என்னுடைய மகன் மனோகரனுடைய அழைப்பின் பேரில் பெரியவர் இங்கே தலைமை தாங்கிறார் என்பதால் பேசுவதை கேட்போம் என்று ஆசையோடு வந்தேன். 2 நாட்களாக பொது மேடையில் 80 வயதை தாண்டியவர்கள்.